ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி சிம்பிளாக சூப்பரான டேஸ்டியான மட்டன் குழம்பு எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். அதுக்கு முதல்ல ஒரு கடாய் வச்சு எண்ணெய் விட்டு சூடானதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு போட்டு நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறமா நான் ஒரு 2 பெரிய சைஸ் ஆனியன் கட் பண்ணி வச்சுருக்கேன். அது கூடவே ஒரு பொடி ஒரு கொத்து கருவேப்பிலை அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். ஆனியன் நல்லா கலர் சேஞ்ச் ஆகட்டும். நல்லா வதக்கிட்டதுக்கப்புறமா இப்போது ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு கரண்டி ஆட் பண்ணியிருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா வதங்கட்டும். ஏன்னா வந்து இஞ்சி பூண்டோட பச்சை ஸ்மெல் போனால் தான் நல்லாயிருக்கும். இஞ்சி பூண்டோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நான் 2 பெரிய சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். தக்காளி போட்டு நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி வதங்கிறதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். ஏன்னா உப்பு நான் வந்து கொஞ்சமாக தான் ஆட் பண்ணுறேன். ஏன் அப்படின்னாக்கா நான் ஆல்ரெடி மட்டனில் வந்து குக் பண்ண விசில் வைக்கும்போது நான் வந்து உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ வந்து நீங்களும் பார்த்து அது மாதிரியே செய்யுங்க. மட்டன் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நான் வந்து ஒரு 5 விசில் வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு உப்பெல்லாம் போட்டு இப்போ வந்து நான் முருங்கைக்காய் ஆட் பண்ணிக்கிறேன். முருங்கைக்காயும் உருளைக்கிழங்கு தான் போட்டு நான் குழம்பு வைக்க போகிறேன். முருங்கைக்காய் போட்டு ஒரு 5 மினிட்ஸ் நல்லா வதக்குங்க. வதக்குனதுக்கப்புறமா உருளைக்கிழங்கு ஆட் பண்ணிக்கலாம். உருளைக்கிழங்கும் ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கலாம். இது நல்லா வதங்கட்டும். இப்போது குழம்புக்கு தேவையான அளவுக்கு மசாலா ஆட் பண்ணிக்கலாம். நான் 2 ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். அது கூடவே வந்து ஆச்சி மட்டன் மசாலா தான் ஆட் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு மிளகாத்தூள் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். மிளகாத்தூளோட பச்சை ஸ்மெல் போனதுக்கப்புறமா ஆச்சி மட்டன் மசாலா இருக்குல்லையே அதுதான் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கிறேன். நான் வந்து எப்படி செய்கிறேன் அப்படின்னா, இதில் வந்து மட்டன் டைரெக்டாக சேர்க்காம நான் வந்து தண்ணி ஊற்றி இந்த காய் நல்லா வெந்ததுக்கப்புறமா தான் வந்து நான் மட்டன் வேக வச்சுருக்கதை இது கூட ஆட் பண்ண போகிறேன். ஒரு ஒரு டைம் நம்ம அப்படி மட்டன் டைரெக்டாக ஆட் பண்ணும்போது கறி வந்து மறுத்து போகிற மாதிரி ஆகிடும். அந்த மாதிரி எதுவும் ஆகாமல் இருக்கிறதுக்கு நான் இந்த மாதிரி செய்கிறேன். இப்போது நான் வந்து தேவையான அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். ஓகேவா? இப்போ வந்து இந்த ஸ்டேஜில் உப்பு சரி பார்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம ஆல்ரெடி நம்ம பாயில் பண்ணி வச்சுருக்க மட்டன்லேயும் உப்பு இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி உப்பு போட்டுக்கலாம். இது ஒரு பக்கம் கொதிக்கட்டும் நல்லா. இது தேவையான அளவு மசாலா அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ 2 பீஸ் அளவுக்கு நான் தேங்காய், அதுக்கப்புறமா ஒரு 6லேருந்து 5 முந்திரி ஆட் பண்ணியிருக்கேன். அது கூடவே 2 ஏலக்காய், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு லவங்கம். இதை நல்லா அரைச்சி வச்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா முருங்கைக்காயும் உருளைக்கிழங்கும் வெந்துருச்சான்னு பார்த்துக்கலாம். வெந்துருச்சு.
இப்போ வந்து நம்ம அரைச்ச விழுது வந்து இது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறமா நம்ம மட்டன் ஆட் பண்ணிக்கலாம். வேக வச்ச மட்டன் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்குமே ஈஸியாக இருக்கும் அண்ட் டேஸ்ட்டாகவும் இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி தேங்காய் விட்டதுக்கப்புறமா நல்லா கொஞ்சம் ஒரு கொதி வரட்டும். வந்ததுக்கப்புறமா இப்போ நம்ம வந்து மட்டன் இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். மட்டன் நான் வந்து கருவேப்பிலை இதெல்லாமே போட்டு வேக வச்சுருக்கேன். தக்காளி, ஒரு தக்காளி, ஒரு வெங்காயம், கருவேப்பிலை அண்ட் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இந்த மாதிரி போட்டு நான் வேக வச்சு வச்சுருக்கேன். அவ்வளோதான். இது அப்படியே ஒரு 5 மினிட்ஸ் கொதிக்க வச்சுட்டு லாஸ்ட்டாக ஃபைனலி கொத்தமல்லி தூவி இறக்குனா சூப்பரான சிம்பிளான மட்டன் குழம்பு ரெடி. பிகினர்ஸ் கூட சூப்பராக செஞ்சு முடிச்சிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சிம்பிளான டேஸ்டியான மட்டன் குழம்பு ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு சொல்லுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு என்னோடய சேனலை ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.